லூக்கா பதினாறு பதிமூனில் மற்றும் மத்தேயு ஆறு இருபத்தி நாலில் ஒருவர் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று கூறி சிலுவை நற்செய்தியை போதிக்கும் இயேசு கடவுளுக்கும் ஊன் இயல்புக்கும் ஒருவர் ஊழியம் செய்ய முடியாது, அதாவது வளமை நற்செய்தியை நம்பக்கூடாது என்று இயேசு கூறுவதற்கு எதிராக பல கத்தோலிக்கர்கள் சோஸ்திர பலியும் ஒப்பு கொடுக்கிறார்கள், திருப்பலியும் ஒப்பு கொடுக்கிறார்கள். இவர்கள் கடவுளின் குடும்பத்தை விரும்புகிறார்களா அல்லது ஊன் இயல்பை விரும்புகிறார்களா என்று பார்த்தால் இரண்டையும் ஒரே சமயத்தில் விரும்புகிறவர்கள் ஆவார்கள். அதாவது கடவுளின் உறவு வேண்டும் என்று திருப்பலியில் கூறிவிட்டு கடவுளின் உறவு வேண்டாம் என்று சோஸ்திர பலியில் கூறுகிறார்கள். இவர்களுக்கு கடவுள் தன் குடும்பத்தில் இடம் கொடுக்க இயலுமா என்று பார்க்கும் பொழுது இயேசு என்ன சொல்கிறார் என்றால், ஏதாவது ஒரு எஜமானுக்குத்தான் விசுவாசமாக இருக்கக்கூடும் என்று கூறுகிறார். இப்போது இவர்கள் எந்த எஜமானுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்ற ஆராய்ச்சியை கடவுள் செய்து அதன் பிறகு தீர்ப்பிட வேண்டிய நிலை கடவுளுக்கு இருக்கிறதா என்றால், அப்படிப்பட்ட தேவையோ கட்டாயமோ கடவுளுக்கு இல்லை. லூக்கா பதினேழு பத்தின் படி இது எதிலிருந்து தெளிவாக தெரிகிறது என்றால், காலையில் வேலையில் சேருவோருக்கும் மாலையில் வேலையில் சேருவோருக்கும் கூலியை ஒரே தொகையாக கொடுக்கிறார் ஒரு உவமையில். அதாவது காலையிலிருந்து வேலை செய்வோருக்கு கூடுதலாக அவருடைய தாராளத்திலிருந்து எந்த தொகையும் கொடுக்க அந்த எஜமானுக்கு கட்டாயம் இல்லை என்பதை அந்த உவமையில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். அதே போல்தான் தன்னுடைய குடும்பத்திற்கு இவரால் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு வந்துவிடுமோ என்ற லூக்கா பதினாறு பதிமூனில் ஒரு சிறிய சந்தேகம் இருந்தாலும் கூட, அவனை எவ்வளவு பெரிய புண்ணியவனாக இருந்தாலும் கூட அவனை தன் குடும்பத்தில் சேர்க்க வேண்டிய கட்டாயம் கடவுளுக்கு இல்லை. இது போன்ற சந்தேகத்துக்கு உரிய நிலையில் ஒருவர் இருக்கிறாரா என்று சோதித்து அறிவதற்காகத்தான் தூய ஆவியானவர் ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டு பதினொன்னின் படி வஞ்சக ஆற்றல் என்ற வடிவம் எடுக்கிறார். அதாவது எல்லா கத்தோலிக்கருமே கட்டாயத்தின் காரணமாக, அதாவது திருச்சபை சட்டத்தின் காரணமாக நற்கருணையை நம்புபவராகத்தான் இருப்பார்கள். அதனால் இப்படி கட்டாயப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் சந்தர்ப்பவாதிகளும் கடவுளின் உறவை கேட்கும் நம்பிக்கையான தூய்மையான நம்பிக்கை உடையவர் போல்தான் தங்களை காட்டிக்கொள்வர். அதனால் இந்த கட்டாயப்படுத்தப்பட்ட சூழ்நிலையால் யாரெல்லாம் கடவுளின் உறவை கேட்காமல் போலியாக நற்கருணையை நம்புவது போல் நடிக்கிறார்கள் என்று கண்டறிந்து உண்மையிலே கடவுளின் உறவை கேட்டு அதன் அடையாளமாக நற்கருணையை நம்புவோரிடமிருந்து பிரித்து எடுக்க தூய ஆவியானவரே உருவாக்கிய இயக்கம்தான் அருங்கொடை இயக்கம். அடையாளங்களை பார்த்து நம்பாதீர்கள் என்று இயேசு கூறுகிறார். அதாவது அடையாளங்களை தேடுவோர் என்னிடம் வரவேண்டாம் என்று இயேசு திருவிவிலியத்தில் பல முறை கண்டித்திருந்தாலும், அடையாளங்களை பார்த்தால்தான் நம்புவேன் என்று ஒரு விதமான நம்பிக்கையில் பல கத்தோலிக்கர்கள் வாழ்கின்றனர். இவர்கள்தான் சந்தர்ப்பவாதிகள் ஆவார்கள். எனவேதான் தனது அருங்கொடை இயக்கத்தில் தூய ஆவியானவர் அடையாளங்கள் மேல் அடையாளங்கள் பொழிந்து கொண்டே இருப்பார். அப்போது அந்த அடையாளங்களை பார்த்து ஏமாறுகிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், லூக்கா பதினாலு இருபத்தி ஏழின் படி தாங்கள் சிலுவை தரும் நற்கருணை ஆண்டவரை நம்புவதை விட வளமை தரும் இந்த அடையாளங்களைத்தான் அதிகமாக நம்புகிறோம் என்று கூறும் விதத்தில் அடையாளங்களை தேடி படையெடுக்கிறார்கள். அவ்வாறு படையெடுப்பது மட்டுமல்லாமல் திருச்சபையின் அதிகாரிகளையும் மிரட்டுவர். எப்படி மிரட்டுவர் என்றால், நீங்கள் அருங்கொடை இயக்கத்தை மூடிவிட்டால் இந்த படை அனைத்தும் இந்த திருச்சபையை விட்டுவிட்டு அந்த சபைக்கு போய்விடும் என்று மிரட்டுவோர் மிரட்டி இருக்கிற கொஞ்ச நஞ்ச நற்கருணை விசுவாசிகளையும் இரு எஜமானருக்கு ஊழியம் செய்பவராக மாற்றி விடுகிறார்கள். அதாவது கடவுளின் உறவு மட்டும் கேட்பவர்களை கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்பவராக மாற்றி விடுகிறார்கள். குறிப்பாக அருங்கொடை இயக்க குருக்கள் இதை செய்கிறார்கள். எனவே சிலுவை நற்செய்தியை நம்பும் திருச்சபையின் அதிகாரிகள் திருச்சபையை காப்பாற்றுவதாக நினைத்து அச்சத்தோடு என்ன செய்வது என்று அறியாத நிலையில் இருக்கிறார்கள். இது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு மனதில் தைரியத்தை கொடுத்து செயல்பட வைப்பவர்தான் தூய ஆவியானவர் ஆவார். இயேசு விண்ணகம் சென்ற பத்தாம் நாள் அப்போஸ்தலர்களும் இது போன்றுதான் இன்றைய, அதாவது சிலுவை நற்செய்தியை நம்பும் ஆயர்கள் போல் இருந்தார்கள். மிக சிறிய எண்ணிக்கையில் தாங்களும், அதாவது சிலுவை நற்செய்தியை நம்பும் ஆயர்களும், பரந்த உலகத்தில் மற்ற நம்பிக்கையை சேர்ந்தவர்களும், அதாவது வளமை நற்செய்தியை நம்பும் ஆயர்களும் பெரும்பான்மையினராக இருப்பது போல் இருந்தார்கள். அதாவது அப்போஸ்தலர்கள் மிக மிக சிறுபான்மையினராக நாம் இருப்பதால் நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் இயேசுவோ நம்மை உலகம் முழுவதும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று கூறிவிட்டு போனார்.
நாமோ ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோம் என்று யோசித்து மேல் மாடியில் மூடியிருந்த போது தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்து உடனடியாக பல ஆயிரம் நபர்களிடம் பேச வைத்து அவர்கள் அனைவரும் கடவுளின் உறவை கேட்டு கடவுளின் குடும்ப உறவை ஏற்றுக்கொள்பவர்களாக மாற்றினார்கள். ஆகையால் இயேசுநாதர் சுவாமி பரலோகத்துக்கு எழுந்தருளிய பத்தாம் நாள் என்ன செய்தார் என்று கேட்டால், தம்முடைய அப்போஸ்தலருக்கு திடனாக பரிசுத்த ஆவியை அனுப்பினார் என்று கூற வேண்டும்.